அனைவருக்கும் வணக்கம். நமது வாழ்க்கையில் நாம் தோல்வியை அடையும் போதெல்லாம் அந்த தோல்வியை நமக்குள்ளே புதைத்து விடுகிறோம். ஏன் தெரியுமா? நமது தோல்வியால் மற்றவர்கள் நம்மை அவமானப்படுத்தி விடுவார்களோ, மற்றவர்கள் நம்மை கேலி செய்து விடுவார்களோ என்று எண்ணியே நமது தோல்வியை நாம் அடுத்தவர்களிடம் பகிர்வதற்கு தயங்கி விடுகிறோம். ஆனால் மறுபுறம் நம் மனது தோல்வியால் துவண்டு கிடக்கும் நம் மனது நம்மை தேற்றுவதற்கு ஆறுதலாக ஓரிரு வார்த்தைகள் யாரேனும் பேச மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும். யாரிடமும் நமது தோல்வியை சொல்லாமல் யார் வந்து நமக்கு ஆறுதல் சொல்வார்கள்? சற்று யோசித்து பாருங்கள். இருந்தாலும் நம் மனம் ஏங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி உங்கள் மனம் ஏங்கிக் கொண்டிருந்தால் உங்களுக்காக தான் இந்த காணொளி. என்னுயிர் நண்பா, தோல்விகளை சந்திக்காத நபர்களை இந்த உலகத்தில் விரல் விட்டு எண்ணிவிடலாம். அவர்கள் எவ்வளவு பெரிய தொழிலதிபர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்கள் எவ்வளவு பெரிய அறிவியல் விஞ்ஞானியாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது அவர்கள் தோல்வியை சந்தித்தே இருக்க வேண்டும். இல்லை, அவர்கள் தோல்வியை சந்தித்ததே கிடையாது என்றால் அவர்களால் தோல்வியை சந்திக்காமல் வெற்றி வேண்டுமானால் பெற்றிருக்கலாம். ஆனால் தோல்வியால் கிடைக்கும் அனுபவம் அவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. தோல்விகளை மட்டும்தான் நான் சந்திக்கிறேன், வெற்றி எனக்கு எப்போது கிடைக்கும் என்று நீ கேட்பதும் எனக்கு புரியாமல் இல்லை என் நண்பா. ஆனால் உன்னிடம் இரண்டே கேள்விகளை மட்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன். தோல்வியிலிருந்து நீ கற்றுக்கொண்டது என்ன? தோல்வியிலிருந்து நீ மீண்டு எழும்பொழுது எப்படி முயற்சி செய்கிறாய்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் நீயே உன்னை விடை தேடிப்பார். இந்த இரண்டையும் பொறுத்துதான் உன் வெற்றி அமையும் என் நண்பா. ஒரு கடினமான பாறைக்குள் உறங்கும் ஒரு சின்னஞ்சிறிய விதையை கற்பனை செய்து பார். வெளியிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோன்றும்? அந்த பாறைக்குள் அந்த சிறிய விதை எப்படி சென்றிருக்கும்? ஒரு பாறை துளைத்து கொண்டு விதை முளைத்து வருவது சாத்தியமா? இதுதான் நமது எண்ணங்களில் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் அந்த சிறிய விதைக்குள் யாரும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சக்தி இருக்கிறது என் நண்பா. என் தடை எதுவாயினும் அதை உடைத்து முன்னேறுவதுதான் என் வேலை என அதை இயங்க வைக்கும் ஒரு சக்தி, தோல்வியை ஏற்க மறுக்கும் ஒரு சக்தி. அந்த சக்தி தான் பாறையை துளைத்து அந்த விதையை விருட்சமாக மாற்றுகிறது. அதுதான் விடாமுயற்சி. அந்த விதைக்குள் இந்த இயற்கை விதைத்த ஒரு சக்தி. சிந்தித்து பார் என் நண்பா, விதை போல்தான் நாமும் விழுந்துள்ளோம் இந்த பூமியில்.
சவால்களையும் தோல்விகளையும் சந்திக்கும் போது காற்று கூட நுழைய முடியாத ஒரு இடத்தில் சிக்கி தவிக்கும் விதையைப் போல்தான் நம் மனமும் சிக்கிக்கொண்டு தவிக்கும். ஒவ்வொரு முயற்சியின் போதும் அடையும் தோல்விகளால் அடையும் அவமானங்களும் கேலி பேச்சுகளும் நம்மை வெளியே வரவிடாமல் இருள் சூழ்ந்த அறையில் நம்மை நாமே அடைத்து கொள்ள செய்துவிடும். ஆனால் கனன்று கொண்டிருக்கும் நெருப்பாய் உள்ளுக்குள் ஒரு தீப்பொறி காத்து கொண்டு இருக்கும் விடாமுயற்சி எனும் பெயரில். என்னுயிர் நண்பா, நாம் சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு சவாலும் நம் மன உறுதி மீது எழுப்பப்படும் சுவர்கள். தகர்க்க முடியாத தடைகளாக முதலில் தோன்றலாம். இந்த சூழ்நிலையில் அந்த விதையை பற்றி யோசித்துப்பார் என் நண்பா. அதன் ஆரம்பம் ஒன்றும் அவ்வளவு எளிதானது கிடையாது. தன் சக்தியை விட பல மடங்கு சக்தி படைத்த எதிரியோடு மோதும் போருக்கு சமம் அந்த விதையின் போராட்டம். முடியாத தருணங்களிலும் முடியும் என்ற நம்பிக்கையுடன் பாறையை முட்டித்தள்ளும். எதற்காக அந்த விதை இந்த மண்ணில் விழுந்ததோ அதை முடிக்கும் வரை அதன் முயற்சியை கைவிட்டதில்லை என் நண்பா. பாறைக்குள் சிக்கும் எல்லா விதைகளும் முளைத்து விட்டதா என்ற கேள்வியும் உன் மனதில் எழும். என் நண்பா, முயற்சிக்கும் விதைகள் எல்லாம் முளைத்து வரும். முயற்சிக்காத விதைகளுக்கு அந்த பாறைகளே இறுதி கல்லறைகளாக மாறிவிடும். ஒரு சின்னஞ்சிறிய விதைக்கே இவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்கும்போது நமக்கு மட்டும் ஏன் நண்பா இல்லை? சின்ன சின்ன தோல்விகளுக்கெல்லாம் நம் நம்பிக்கையையும் முயற்சியையும் ஏன் கைவிட வேண்டும் நண்பா? தோல்விக்கு பின் நீ மீண்டும் முயற்சிக்கும் போது இந்த வார்த்தைகளை நினைவில் கொள். வெற்றி என்பது இறுதியானது அல்ல, தோல்வி என்பது முடிவும் அல்ல. நீ வீழ்ந்த பின் எத்தனை முறை மீண்டும் எழுந்தாய் என்பதுதான் இங்கு முக்கியம். சவால்களை ஏற்றுக்கொள் நண்பா, உன் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், விதையானது தன்னைத்தானே எப்பொழுதும் கேள்வி கேட்பது கிடையாது. என்னை விட பல மடங்கு பெரிய கடினமான பாறையை துளைத்து கொண்டு மேலே வர முடியுமா என்று. அப்படி கேள்வி கேட்டிருந்தால் அது அந்த கணமே அதன் முடிவை அடைந்திருக்கும் என் நண்பா. எப்போது தன்னம்பிக்கை அவநம்பிக்கை ஆகிறதோ அப்போதே முயற்சி தோல்வியை ஏற்றுக்கொள்கிறது. விதையைப் போல் இரு நண்பா, உனது இலக்கு என்னவோ அதை அடையும் வரை போராடு. தோல்வியில் இருந்து நீ மீண்டும் எழுவது என்பது உனது முதல் முயற்சியை விட இரு மடங்கு உறுதியாகவும் வேகமாகவும் இருக்க வேண்டும். இருளில் இருக்கும்போது ஒளியை நோக்கி போராடு என் நண்பா, வெற்றி உனக்கே.
இதுவரை இந்த காணொளியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். அதேபோல் உங்களது நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி.